மதுபான கொள்ளைன்னு வேற மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வெடிச்சது.
ஏய், லூசுத்தனமாக பேசுகிறாங்கன்னு நீ பேசாதையா.
அதற்காக டாஸ்மாக் தொடர்ந்து நடத்துறீங்க. எத்தனை விதவை இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை செத்து போனாலும் பரவாயில்ல.
தொடர்ந்து நாங்கள் எங்கேயா டாஸ்மாக் நாங்களே திறந்தா என்ன பேசுகிறோம் முட்டாத்தனமா?
ஏன் மூடலை?
எம்ஜிஆர்லையா திறந்தாரு? எம்ஜிஆர் போய்
2026 தேர்தலில் எங்களை வெல்வதற்கு யாரு வேற யாருமே கிடையாதுன்ற மாதிரி பேசுறாரு.
ஆமாம், அவர் என்ன, அவர் கூட நாங்கன்னா அவர் தான் 100 பேரை 200 பேரை ஒரே ஆள் சமாளிப்பார், அடிப்பார், துப்பாக்கி எடுத்து சுடுவார்ல.
உதயநிதியும் நடிச்சார்ல சினிமால. வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த உறுப்பினரும் தீவிர ஆதரவாளருமான முனைவர் காமாட்சி நாயுடு அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சி மேலே கடும் விமர்சனங்கள் பல வைக்கப்பட்டிருக்கு. நம்மளே பல தடவை கூட பேசியிருக்கோம். இந்த விமர்சனங்கள் இப்போ அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதிகமாக காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக ஆட்சி மேலே கடும் அதிருப்தியில் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் தொடர்ந்து வருது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, ஒரு மது விற்பனை அதிகமாக இருக்குது, கஞ்சா போதை அதிகமாக இருக்குது, இது மாதிரி தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இருக்குன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வருது. இதெல்லாம் தேர்தலில் பாதிக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
பாதிக்கும், பாதிக்காதுன்னு எப்படி சொல்ல இயலும்?
ம் ம்
ஆனால் பட் இதெல்லாம் எப்பவும் நடக்கிறது தான்.
எப்பவும் நடக்கிறதுன்றத ஒத்துக்குவீங்க.
எங்கள் ஆட்சி வந்தாலும் இது நடக்கும். ஆனால் பட் எங்கள் ஆட்சியில் வந்து அதிகமாக நடக்கலை.
அதிகமாக நடக்குது. ம்
நடக்கிறத லைட்டு போட்டு காட்டுறீங்க, வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க, அவ்வளோதான்.
இல்லைன்னா வெளியில தெரியாமல் இருக்குன்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமாம், மற்ற அரசெல்லாம் அதை அமைக்கிடுவானுங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாளோட போயிடும். இப்போ வந்து ஊடகங்கள் ரொம்ப, யூடியூப் ஊடகங்கள் நிறைய பெருத்து போச்சு, சரியா? அதை எடுத்து போட்டால் நமக்கு வியூஸ் கிடைக்கும், இதை எடுத்து போட்டால் வியூஸ் கிடைக்கும்னு சொல்லி மாறி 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 இந்த சேனல்கள் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு விஷயங்களை எடுத்து எடுத்து போட்டு அதை ட்ரெண்டு பண்ணுறான். புரியுதுங்களா?
அவன் செஞ்சதுனால தானே அது ட்ரெண்ட் ஆகுது. அவன் செஞ்சதை ஒத்துக்க மாட்டேன்றீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க
அதாவது ராத்திரி 11 மணிக்கு ஒரு பொண்ணை வந்து வன்கொடுமை பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூர்ல. பண்ணினதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டோம், யாருக்கும் தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, உங்களால தான் வெளியில தெரியுது அப்படின்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்?
ஏங்க, ராத்திரி 12 மணி, 12 மணிக்கு அந்த பொண்ணு வந்து அது ஆள் நடமாட்டம் இல்லாமல் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இருக்க இடத்துக்கு இந்த பொண்ணு எதுக்குன்னா அதெல்லாம் இப்போ தெரியுது தெரியல, அந்த கேள்வியை கேட்கக்கூடாது.
அது கள்ளச்சாராயம் காய்ச்சறத போலீஸுக்கு தெரியாதா எங்கெங்க கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கன்னு? இது எவ்வளவு பெரிய ஒரு ஆணவமான ஒரு அதிகார ஆணவமான பேச்சு.
என்ன அதிகாரம்னா என்ன இங்கே?
ஏன் போனா அப்படின்னா இரவு நேரத்தில் பெண்கள், அப்போ ஒன்று சரிங்க, தமிழ்நாட்டில் இரவு நேரத்தில் பெண்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஏய் இதியா, இப்போ இந்த மெயின் ரோட்டில் போ, இல்லை வீடுகள் இருக்க தெருக்களில் போ, ஒன்று யார் வேண்டான்னா ஒரு பொட்டைக்காட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல ஒரு காருக்குள்ளே ஒரு ஆணும் பெண்ணும் உக்காந்து லவ் பண்ணால் வேற எங்கேயாவது போய் லவ் பண்ணு, இல்லை மெயின் ரோட்டில் ஒரு ஓரத்தில் வண்டியை நிப்பாட்டி லவ் பண்ணு, இல்லை ஒரு பூங்காவில் போய் பண்ணு.
ம்
அதை விட்டுவிட்டு ஒரு பூரா ஒரு கலசரைகள் இருக்க ஏரியாக்களில் போய் இந்த மாதிரி பண்ணதுனால எங்கள் அரசுக்கு கெட்ட பேர் மட்டுமல்ல, இப்போ குற்றவாளிகள் அவங்கள உடனே நாங்கள் உள்ளே போட்டுட்டோம். பட் ஆனால் இது நாங்கள் செஞ்சு உடனடியாக குற்றவாளிகளை பிடிச்சி சிறையில் அடைக்கிறோம், புரியுதா? பொள்ளாச்சி போன்ற வழக்குகளெல்லாம் 8 வருஷம் கழித்து தான் தீர்ப்பே வந்துச்சு.
இப்போ நீங்க பிடிச்சி தான் உள்ள போட்டிருக்கீங்க, தீர்ப்பு வர்றதுக்கெல்லாம் நாளாகும். ரெண்டையும் நீங்க வந்து சமமா பேச முடியாது.
தீர்ப்பு அல்ல, அதில் எவன் உள்ளே போனான்? ஐயா ஐயா கொஞ்சம் இருமையா இருமையா, பொள்ளாச்சி வழக்கில் எவன் உள்ளே போனான் சொல்லுங்க?
நீங்க திமுக ஆட்சியில தமிழ்நாடு ஏன் அதிமுக ஆட்சி நடக்குது? இல்ல பொள்ளாச்சி வழக்குல இப்போ 6 பேர் உள்ள போட்டிருக்காங்களா?
இப்போ தானே போட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி
அது ஒரு நடைமுறை, வழக்கு நடைமுறை. அது
அதெல்லாம் இங்கே பாருங்க. அதில் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையனை எஃப்ஐஆர்லேயே சேர்க்கலையே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
திமுக அரசு என்ன பண்ணுச்சு வந்ததுக்கு அப்புறம் அது சேர்த்துருக்கணும்ல.
என்ன பண்ணலை?
அதிமுக அரசு மட்டும் திமுக அரசு வந்ததுல
இங்கே பாரு, எஃப்ஐஆர் அவங்கெல்லாம் போட்டு சார்ஜ் ஷீட்டெல்லாம் போட்ட பின்னாடி தான் நாங்கள் வந்தோம்.
நீங்க வந்தாலும் அதை நீங்க ஒரு தவறான ஒரு ஆள் வெளியில விட்டுருக்கான்னு எடுத்து பண்ணிருக்கணும்ல.
அதுக்கப்புறம் அது சிபிஐ இல்லை, அவன் காலத்திலேயே சிபிஐ போயிடுச்சியா?
ம்
அவங்க ஆட்சி காலத்திலேயே 2001க்கு முன்னாடியே சிபிஐ போயிடுச்சு.
ம்
சிபிஐக்கு போன வழக்கை நாங்கள் என்னத்துக்கு போய் தூசி தட்டணும்? தேவையா? பண்ண முடியுமா?
அப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு குற்றவாளி இருந்தால் விட்டுருவீங்களா ஒரு அரசாங்கம்?
கண்ணு அரசாங்கம் விட்டுருமான்னா அது வேற வழியில் இனிமேல் ஏதாவது சிக்கனான்னா அவனை வைப்போம்.
அதிமுக அரசாங்கம் செஞ்ச பல விஷயங்களை அப்போ ஓட்டு வாங்க போன தடவை தேர்தல் அப்போ சுட்டி காட்டின திமுக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துக்கு தூத்துக்குடி சம்பவத்திலிருந்து அருணா ஜெகதீசன் கமிட்டி அறிக்கை என்ன ஆச்சுன்னு தெரியாது. இது வரைக்கும் என்ன கொடநாடு பங்களா, கொடநாடு பங்களா நீங்கள் அதோட 4.5 வருஷம் முடிய போகுது, எந்த ஒரு இதுவும் நடவடிக்கையும் இல்லை. அப்போது அதிமுக மறைமுகமாக திமுக உதவி செய்துன்னு நினைக்கலாம்ல? இல்லை ரெண்டு பேருக்குள்ள எதுவும் கள்ள உறவு இருக்கான்னு தெரியாதுல்ல அதிமுக திமுகவுக்கு.
ஆமாம், அது வந்து ஒரு 21 வயது இளைஞர், இந்த அம்மா வந்து ஒரு 18 வயசு, எடப்பாடிக்கு 18 வயசு, ஸ்டாலினுக்கு 21 வயசு.
ம்
அதனால ஒரு கள்ள உறவு வச்சுட்ருக்க.
அது கிடையாது, அது கிடையாது.
ஏன் நீ வேற?
ரெண்டு வேற யாரும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது ரெண்டு பேருக்கு இருக்குல்ல, அதிமுகவும் திமுகவுக்கும்.
அப்படியா?
ஆமாம், வேற யாரும் உள்ள வந்தால் சிக்கல. இப்போ விஜய் வந்ததெல்லாம் சிக்கலாகுது இல்லை திமுகவுக்கு.
திமுகவுக்கு விஜய் வந்தால் என்னையா சிக்கல்? அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் வர்றாரு.
அவர் தீவிரமாக திமுகவை தான் எதிர்க்கிறாரு. நீங்க எப்படி சொன்ன என்ன அர்த்தம்?
கண்ணே, திமுகவை தான் எதிர்க்கிறாருன்னா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக தானே எதிர்க்க முடியும். எடப்பாடியை போய் எதிர்க்க முடியுமா? இல்லை பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க முடியுமா? யாரை எதிர்க்க முடியும்? ஆளுகின்ற அரசை தானே எதிர்க்க முடியும். இது கூட ஒரு பேசிக்கே தெரியாமல் நீங்கள் எல்லாம் கேள்வி கேட்குறீங்க.
ஆளுகிற ஆனா அவருக்கு அதிகமான அவருக்கு ஆதரவு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்கல்ல.
கண்ணை, அதிகமான ஆதரவு ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, நான் இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. மிஞ்சி போனால் ஒரு தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு 25 லட்சம், அவர் 50 லட்சம் பேர் இருப்பானா? ரசிகர்கள் கூட்டம் ஒரு 50 லட்சம் இருப்பானா ஐயா?
ம் இப்படிதான் சாதாரண நினைச்சிங்க எம்ஜிஆரை.
இருப்பானா? எம்ஜிஆர் எத்தனை ஆண்டு? எம்ஜிஆரை சாதாரணம் நினச்சோமா?
ம் திமுக அதோட
யோ, எம்ஜிஆர் இல்லைன்னா திமுகவே இல்லையா? நீ
பலனை 13 வருஷம் அனுபவிச்சிச்சுல.
இங்கே பாரு, புரிஞ்சுக்கோ.
ம் திமுகவில் அதை இருக்கிறீங்களா?
எம்ஜிஆர் இல்லைன்னா திமுக இல்லை. திமுகவே இல்லை.
ம்
எம்ஜிஆர் திமுகவில் 1957லேயே வந்துட்டார்.
ம்
57லேருந்து திமுகவில் பயணிக்கிறாரு, கொடியை காட்டுறாரு. அங்கே வந்து எங்கள் அண்ணா எங்கள் அண்ணான்னு அண்ணாவை பற்றி பேசுகிறாரு, கலைஞரை பற்றி பேசுகிறாரு, கலைஞர் கதை வசனத்தில் நடிக்கிறாரு. இப்படியெல்லாம் நடித்து அப்பயே கட்சியை பற்றியும் அதை பற்றியும் பிரபண்டா பண்ணி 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 67ல் நாங்கள் வெற்றி பெறதுக்கு அவர் காரணம். ரெண்டாவது கலைஞர் இவர் முதலமைச்சராக வர்றதுக்கும் அவர் தான் காரணம். இப்படியெல்லாம் ஒரு பெரிய சூத்திரதாரி, ஒரு பொருளாளர் கட்சியில் இப்படியெல்லாம் இருந்து தான் எம்ஜிஆர் வந்தாரே தவிர, இவரை மாதிரி சினிமாவில் நடிச்சுட்டு இன்னும் படம் கூட நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு படம் இன்னும் இந்த ஜனவரியிலே என்னமோ ரிலீஸ் ஆகுது போல இருக்குது.
ஆமாம், ரிலீஸ் ஆக போகுது. ம்
சரியா? அப்படி இருக்கக்கூடியவர் வர்றாரு. அவர் ஒரு உச்சபட்ச நடிகர், அதில் ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை. அவர் நல்ல திரைத்துறையில் நல்ல நடிகர்னு பேர் வாங்கியிருக்காரு, சம்பளம் வாங்கியிருக்காரு, நல்லா உழைக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு, அவ்வளோதான், என்ஜாய் பண்ணுறாரு லைஃப்பை. அவர் வந்து திடீர்னு இத்தனை வருஷமாக மக்களை பார்க்கல, மக்கள் பக்கம் திரும்பலை, எதுவுமே பொதுமக்களுக்கு எந்த சேவையுமே செய்யாமல் ஒருத்தர் திடீர்னு வச்சு நான் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு வர்றாரு. நாங்கள் வர வேண்டாம்னு சொல்லலை. அவருடைய ட்ராக் ரிப்போர்ட் என்ன அதை சொல்லுங்கள். எம்ஜிஆர் எத்தனை ரிக்ஷா வண்டிக்காரனுக்கு இது கொடுத்தாரு?
அப்புறம் ஏன் விஜயை பார்த்து திமுக பயப்படுது?
இந்த மாதிரி சொன்னேன்னா நான் ஒன்றை மொதல் வெளுத்து விடுவேன். திமுக பார்த்து நாங்கள் என்ன பயப்படுறோம்?
என்ன என்ன எதுக்கு அப்புறம் எதுக்கு கரூரில் இந்த பிரச்சனைகள் உண்டாச்சுன்னு ஒரு கேள்வி வரும்ல.
என்ன பிரச்சனை?
பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறது, அவங்க கேட்ட இடத்துல கொடுக்காதது.
எதுக்கு? இங்கே பாரு, நீங்கள் மனுஷன் மாதிரி பேசணும். நீங்கள் அரசியல் கட்சியில் ஒரு எஸ்பியாக இருக்கீங்க. அரசியல் கட்சி வேணால் ஒரு எஸ்பி கவர்மெண்ட்டில். நான் வந்து உங்கள்கிட்ட இந்த இடத்த வேணும்னு கேட்குறேன். அந்த இடத்த லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதனால் அந்த இடம் இல்லைங்க, வேறு இடம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் வேறு இடத்துக்கு தான் போகணும். ரெண்டாவது, இந்த தேதி வேணால் இன்னொரு தேதி மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த தேதியை மாற்றி தான் கொடுக்கணும். காவல்துறை சொல்கிறத தான் செய்யணுமே தவிர, அதுக்கப்புறம் 4ஆம் தேதின்னு சொல்கிறிய, மனிதநேயம் இருக்கா ஐயா? 4ஆம் தேதி என்னையா? 4ஆம் தேதி தமிழ்நாட்டில் பெரிய கார்த்திகை. அன்றைக்கு இருக்க அத்தனை முருகன் கோவில்கள்லேயும் அத்தனை திருவண்ணாமலையிலையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் வருவான்னு எதிர்பார்க்குறாங்க திருவண்ணாமலைக்கு மட்டுமே. அதுக்கு நாங்கள் பந்தோபஸ்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு காவல்துறை வேணும். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் 4ஆம் தேதி நான் நடத்துகிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே சொல்லலை. இந்த தேதி வேண்டாங்க, இந்த மாதிரி கார்த்திகை தீபம் இருக்குது, நீங்கள் இன்னொரு தேதி எப்போ எந்த தேதி கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு சொல்லியாச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்லலை.
நான் சொல்கிறது கரூர் சம்பவத்தை சொல்கிறேன். கரூர்
கரூரில் என்னையா இருந்துச்சு? கரூரில் அவங்க தான் ஊரில்
சம்பவத்தில் அவங்க கேட்ட இடத்த கொடுக்காம கூட்டல் நெரிசமான வேணுமே கொடுத்து ஒரு சிக்கலை உண்டாக்குறதுக்கு.
யோ, அவங்களே இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே தானே நடத்துனாங்க.
சார் கரூரில் சார், இப்போ நடந்தது சொல்லலை, நான் கரூரில் சொல்கிறேன்.
ஆ
கரூரில் கூட்ட நெரிசலில் இறந்து போனதுலேருந்து
ஓ, அந்த அங்கே பாரு, நீ ஒரு அதுவே நிறைய பேர் முட்டாள்தனமாக பேசுகிறான். நீங்கள் ஒரு பெரிய அங்கே இப்படியெல்லாம் பேசாதீங்க. மொத்தம் 3 இடத்த குறித்து கொடுக்குறாங்க. அந்த 3 இடம் வந்து இவங்க தான்
ரவுண்டானா ரவுண்டானா கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. அது அந்த பக்கத்தில் ஆற்று பாலம் இருக்குது, சரியா?
ம் ம்
ரெண்டாவது 4 ரோடு ஜங்ஷனை கொடுக்குறாங்க. 4 ரோடு ஜங்ஷனில் கூட்டம் குடிச்சுன்னா மொத்த டிராஃபிக்கும் Tamil Nadu பூரா ஸ்டாப் ஆகி போயிடும். ஆகையினால ஆற்று பாலம் கொடுக்க இயலாது, ஏன்னா தவறி ஆற்றுக்குள்ளே விழுந்துருவான். ரெண்டாவது, இந்த 4 ரோடு ஜங்ஷன் வந்து ரவுண்டானா வந்து டிராஃபிக் ஜாம் ஆகி போயிடும், த்ரூஅவுட்டு Tamil Nadu நின்று போயிடும். அதனால் இந்த இது ஒரு டபுள் ரோடு தான். இந்த டபுள் ரோடுல இந்த இடத்துல ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி edappadipalanisamy 15,000 பேருக்கு மேலே வந்த கூட்டத்தை வச்சு அவர் அங்கே பொதுக்கூட்டம் பேசிட்டு தான் போயிருக்காரு. ஆகையினால இவங்க என்ன சொல்கிறாங்க, 10,000 பேர் வருவாங்கங்கிறாங்க. 10,000 பேர் இல்லை, ஒரு 5,000 பேர் வந்தால் கூட 15,000 பேர் தானேன்னு அந்த இடத்த கொடுக்குறாங்க. கண்ணு, அதில் எல்லாம் பிரச்சனை இல்லை தம்பி. நீங்கள் நடந்த தவறு என்னன்னா, இவர் வந்து லேட்டாக வர்றது 7 மணிக்கு, இவருக்கு டைமு வந்து 3 to 10, அதான் 10 மணிக்கு தான் பெர்மிஷனு.
அவருக்கு 10 மணி வரைக்கும் பர்மிஷன் இருக்கு.
இவர் என்ன பண்ணார், இந்த புஸ்ஸி ஆனந்து அங்கே இருக்க நிருபர்களையெல்லாம் கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி 12 மணிக்கு இங்கே வந்துடுறாரு விஜய், இங்கே 12 மணிக்கு வர்றாரு எங்கள் தலைவர் அப்படின்னு சொன்னதுனால 12 மணின்னு சொன்ன உடனே எல்லாருமே வந்து காலையிலே 8 மணி 9 மணிக்கு முன்னாடி முண்டி அடித்து எல்லாருமே ஓடியாந்துடுறான். பாவம் சாப்பிட்டு சாப்பிடாம வந்துடுறான். ஆனால் இந்த ஆள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 12 மணிங்கிறத 1 மணிக்கு வந்திருக்கலாம், 2 மணிக்கு வந்திருக்கலாம், 3 மணிக்கு கூட வந்திருக்கலாம், வரல. எப்போ வர்றாரு? 7 மணிக்கு வர்றாரு. காலையிலேருந்து வெயிலில் காலு கடுக்க நின்றுக்கிட்டு, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 9 மணியிலேருந்து 7 மணி வரலையும் கால் கடுக்க நின்று, அப்போ இது ஒரு பெரிய க்ரௌடு. இந்த க்ரௌடில் வண்டி 7 மணிக்கு வந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்க, காவல்துறை கொஞ்சம் வெளியில், அந்த வெளியிலன்னா அந்த கூட்டத்துக்குள்ளே போகாமல் அந்த பார்டரில் நிப்பாட்டி அங்கேருந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா முடியாதுன்னு சொல்லி ஒரு 500 மீட்ரு உள்ளே நுழையிறாங்க. இவங்க உள்ளே நுழையும் போது கூட்டம் பயங்கரமாக கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்துக்குள்ளே விலகி இப்படி உள்ளே நுழைஞ்ச உடனே இப்படி போன உடனே இங்கிட்ட ஆள் நிற்கிறான், இங்கிட்ட ஆள் நிற்கிறான், அந்த தள்ளு முள்ள தான் விழுகிறான்.
இதெல்லாம் நீங்க சொல்றது சார் எல்லாமே தெரியும். ஆனா இதுல என்னன்னா, அதுவே திட்டமிட்டதுன்னு சொல்றாங்களே, அதுதானே சிபிஐ விசாரணை அதுதானே வச்சது.
ஏ தெரியுங்கிறது இல்லை, இதுதானையா இங்கே பாரு, திட்டமிட்டதுன்னு யார் திட்டமிட்டா?
அதுக்கு நடுவில் அடிதடி, அதுக்கு நடுவில் யாரோ கத்தியால கீச்சுனாங்கன்றாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்றாங்க.
இவன் பஸ்ஸை போகாதேன்னு சொன்னதா. இங்கே பாரு, இதெல்லாம் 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 அவங்க தான்.
இதெல்லாம் சிபிஐ விசாரணையில் தெரியும்ல.
60 ட்ரோலு பறந்துக்கிட்டு இருந்துச்சு, கிட்டத்தட்ட 18 கேமரா வண்டியில் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டு காட்டுறது.
இப்ப எல்லாம் கேட்டிருக்காங்கல்ல.
ஐயோ ஏய்யா, ஊடகத்துக்கு கசியை விட்டுருக்க மாட்டாங்களா? நீ என்ன ஒரு என்ன அதான் சொல்கிறேன்.
இப்ப அதைத்தான் சார் சொல்றேன். இப்ப என்ன சொல்றேன்னா, இது இப்ப அவங்க எல்லா ட்ரோன் எடுத்தது எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க, சிபிஐ கேட்டிருக்கு.
என்ன தம்பி,
சிபிஐ விசாரணை வச்சு தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அடிதான். அதை ஒத்துக்கிறீங்களா? அதை
இது என்னத்துக்கு அடி? எங்களுக்கு ஒன்றும் அடியும் இல்லை கிடியும் இல்லை. இப்போ என்னன்னா, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி இந்த பையன் அங்கே போய் மாட்டிக்கிட்டான். யார்கிட்ட? அமித்ஷாக்கிட்ட மாட்டிக்கிட்டான். இப்போ என்ன ஆகும்? அமித்ஷா நீ இப்போ பொம்மை ஆட்டி வைக்கிற மாதிரி ஆட்டி வைப்பார். அவ்வளோதான். பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள் சார்.
விஜயை நீங்க ஆட்டி வைப்பாருன்றீங்க. ஒருவேளை விஜய், பிஜேபி, அதிமுக 3 கூட்டணி சேர்ந்தா அந்த பக்கம் ரொம்ப வலுவாகி போயிடும் கூட்டணி. ஒரு 150 சீட்டுக்கு மேலே இருக்குன்ற மாதிரி கருத்து கணிப்புகள் சொல்றாங்க.
சார் 150 இல்லை சார், 234 தொகுதியும் அவங்க தான்.
ம் ம்
கவலையே படாதீங்க.
ஏன் கவலைப்படுறீங்க?
இல்லை, திமுக எப்படி ஜெயிச்சிடும் நீங்கள் பலமாக நம்புறீங்கல்ல?
நான் சொன்னேன் இப்போ திமுக ஜெயிக்க போகிறோம்னு.
திமுக காரரே இப்போ நீங்கள் சொல்ல மாட்டீங்களா திமுக ஜெயிக்குதுன்னு?
இல்லை, 234 தொகுதி அவங்க ஜெயிக்க போகிறாங்கன்னு சொன்னோன்னே உங்களுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு கிறிஸ்துவனும் ஒரு முஸ்லீமும் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவானா போட மாட்டானா? பாரதிய ஜனதா, அதிமுக, இவங்க
சேர்ந்தால் சொல்கிறீங்க, 3 பேரும் சேர்ந்தா சொல்கிறீங்க.
3 பேரும் சேர்ந்தா
ஏற்கனவே உங்களுடைய சிறுபான்மை நாட்டு திமுக தான் இருக்குது. 13-14% திமுக தான் இருக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியும்.
18% சிறுபான்மையினர் ஓட்டு, முஸ்லீம் மட்டுமே 18%. அதுக்கப்புறம் இது ஒரு 6% கிறிஸ்தவர்கள். இதில் என்னன்னா எங்களுக்கு வந்து கேத்தலிக்ஸ் ஓட்டில் மட்டும் கொஞ்சம் குறையும். கேத்தலிக்ஸ் பீப்புள், ஏன்னா அவன் கேத்தலிக்கு, அவங்க அந்த கேத்தலிக் குரூப்பு தான் இப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஃபண்டு பண்ணுறதெல்லாம் கேத்தலிக் குரூப்பு தான் பண்ணுது. அதனால் கொஞ்சம் ஓட்டு குறையுமே தவிர எங்களுக்கு அவங்களோட கூட்டணி போனாலும் எங்களுக்கு வெற்றி நிச்சயம். இவர் தனிச்சு நின்றாலும் எங்களுக்கு வெற்றி நிச்சயம். தனிச்சு நின்றால் என்ன வாங்குவார்? ஒரு 12.5 அல்லது 6 இவ்வளோ தான் வாங்க முடியும். 36 லட்சம் ஓட்டு வாங்கியே 8.2 தான் வந்திருக்கு திரு சீமான் அவர்களுக்கு. இவர் ஒரு 50 லட்சம் ஓட்டு வாங்கட்டும், அது என்ன வரும்? அவ்வளோதானே வரும். அதுக்கு மேலே என்ன வரும்?
பார்ப்போம், தேர்தல் வரும்போது அது என்னன்னு பார்ப்போம் எப்படின்னு.
கற்பனை கண்ணு, அதாவது கற்பனையில் மிதங்கவே கூடாது கண்ணு.
இந்த இந்த கணக்குகள் எல்லாமே எப்படின்னு தெரிஞ்சிடும்.
உண்மையான ரோட்டுக்கு பாலிடிக்ஸ்க்கு இறங்கணும். நேற்றுக்கு அவர் பேசையில் சொல்கிறாரு, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் வீடு தருவேன், தனி வீடு பார்த்துக்குங்க, வீடு தருவேன், வீட்டுக்கு ஒரு பைக்கு தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. கொடுத்துட்டு கார் வச்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதியை உண்டு பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. ஏய்யா, சந்தர்லேகான்னு ஒரு இலங்கையில் ஒரு பிரதமராக வந்தாங்க, ஞாபகம் இருக்கு? அந்த அம்மா தெரியுமா?
ம் ம்
ஜெயவர்தனி ஒய்ஃபு தான் சந்தர்லேகா. அந்த சந்தர்லேகா என்ன சொல்லிச்சு தெரியுமா? அந்த அம்மா பிரதமருக்கு போட்டி போடும்போது, நான் சந்திர மண்டலத்திலேருந்து அரிசி கொண்டு வந்தேன்.
சந்திரிகா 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 சொல்கிறீங்களா?
சந்திரிகா அதனுடைய
அதுக்கு ஆமாம். ஆ,
மக தான் சந்திரிகா ரணதுங்கே. அது அவங்க அம்மாவை சொல்கிறேன்.
சந்திரன். ம் ம்
அவங்க அம்மாவை இருந்தது முதல் பெண் பிரதமரில் இந்திரா காந்திக்கு அடுத்து அந்த அம்மா, அதுக்கப்புறம் தான் லண்டன் அந்த அம்மா தட்சர்.
ம் ம்
சரியா? ஆகையினால அந்த அம்மா சொன்ன வார்த்தை இன்னும் என் காதில் ஒலிக்குது. நான் சந்திர மண்டலத்திலேருந்து அரிசியை கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லுது. அது மாதிரி இப்போ நம்ம ஏற்கனவே கலைஞர் ஆட்சிக்கு வந்த காலத்திலேயே வந்து குடிசை மாற்று வாரியம்னு ஆரம்பித்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுன்னு பேர். அந்த ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுலேருந்து கூரை வீட்டில் இருக்கவங்களுக்கு பூரா காரை வீடு மாடி மேலே மாடி கட்டி டவுனுக்குள்ளேயே இருக்கும். லயோலா காலேஜுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், இதில் பாரிஸில் இருக்கும், எக்மோரில் இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய.
அதில் தான் நிறைய ஊழல் நடந்ததுன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்டில் புகார்லாம் வந்தது.
கண்ணு, நான் என்ன சொல்கிறேன்,